ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். பதிமூன்றாவது அத்தியாயம், க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ன விபாக யோகா, ஸ்லோகம் இருபத்தி இரண்டு.
उपद्रष्टा अनुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति च अप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ன விபாக யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, ஆத்மா இயற்கையாகவே நித்திய பேரின்ப நிலையில் இருக்க வேண்டும். ஆத்மா கர்மாவின் காரணமாக பெற்ற உடலில் இருக்கும்போது சில பெயர்களால் அழைக்கப்படுகிறது. உபத்ரஷ்டா, உடலில் இருப்பதாலும் உடல் ஆத்மாவுக்காக வேலை செய்வதாலும் ஆத்மாவை உபத்ரஷ்டா என்றும் அழைக்கப்படுகிறது. அனுமந்தா, ஆத்மா உடலில் இருக்கும்பொழுது உடலின் புலன்கள் மற்றும் உறுப்புகள் வேலைகளை செய்ய தொடங்கும் பொழுது ஆத்மா சரி அதை செய்யுங்கள் என்று ஆமோதிக்கிறார். எனவே ஆத்மா உடலில் இருக்கும் பொழுது அனுமந்தா என்றும் அழைக்கப்படுகிறது. பர்த்தா, ஆத்மா உடலில் அனைத்து சுமைகளையும் புலன்களின் சுமையையும் சுமக்கிறது. எனவே ஆத்மாவை பர்த்தா என்றும் அழைக்கப்படுகிறது. போக்தா, ஆத்மா போக்தா என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அவர் செய்த செயல்களுக்கு ஏற்ப அவர் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் அனுபவிக்கிறார். மகேஸ்வரகா, ஈஷா என்றால் ஆட்சி செய்வது. புலன்கள் உடலை ஆள்கின்றன, மனம் அந்த புலன்களை ஆளுகிறது. எனவே புலன்கள் ஆட்சியாளர்கள், மனமும் ஒரு ஆட்சியாளர். ஆத்மாவை மகேஸ்வரகா என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அது எல்லா ஆட்சியாளர்களிலும் பெரியது மற்றும் ஆட்சியாளர்களின் ஆட்சியாளர்.
பரமாத்மா. ஆத்மா என்றால் பரவலானது, பரமாத்மா என்றால் எங்கும் நிறைந்தது. ஆத்மா உடலில் இருக்கும் பொழுது அது புலன்களை விடவும் மனதை விடவும் முழு உடலிலும் பரவியிருக்கிறது. எனவே உடலை பொறுத்த மட்டில் ஆத்மாவை பரமாத்மா என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு ஆத்மா உடலில் இருக்கும் பொழுது பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஆத்மா சிறந்த அறிவை பெற்றிருந்தாலும் உடலுக்கு மட்டுமே. இந்த வழியில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆத்மாவின் தன்மை, பண்புகள் மற்றும் மகிமையை வெளிப்படுத்துகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நாம் உடலில் இருக்கும் பொழுது எவ்வாறு உடலுடன் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி இந்த உடல் பந்தங்களிலிருந்தும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுபடுவதற்கான வழிகளை நமக்கு அளித்து விடுதலையை நோக்கி நம்மை வழிநடத்துகிறார். எனவே பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை ஏழு முதல் பன்னிரண்டு ஸ்லோகங்களில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து குணங்களையும் புகுத்த முயற்சிப்போம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் அதே வேளையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை.
நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
उपद्रष्टा अनुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति च अप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः। ॐ उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः।